வணக்கம். அனைவரும் இறந்த பின் செல்ல வேண்டிய நீதிமன்றம் ஒன்று இருக்கிறதென்றும் அங்கே உங்களுக்காக வாதிட வழக்குரைஞர்கள் இருக்க மாட்டார்கள். எதற்கும் விலை போகாத கருணை சிறிதும் இல்லாத நீதிமான்கள் நீங்கள் செய்த வினைக்கான தீர்ப்பை வழங்கி மேல் அல்லது கீழ் உலகத்திற்கு அதிகாரத்துடன் புகுத்துவர். பாவம் செய்யாதீர் உலகீர், வலி வேதனைகளை வலிய வாங்கி கொள்ளாதீர். அதாவது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாவ புண்ணிய கணக்கை மையமாக வச்சு நடக்கிற இயக்கம் இது. அதனால் இந்த பிறவி நமக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன நடக்குன்றது யாருக்கும் தெரியாது. அதை சொன்னாலும் வந்து ஏற்றுக்கக்கூடிய நிலையில் வந்து யாருமே கிடையாது. ஏன்னா எவ்ரி திங் நம்ம வந்து எல்லாமே இப்போது ஒரு சயின்டிஃபிக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் உண்மையை சொன்னால் தான் நம்பக்கூடிய நிலையில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்படி ஒன்று இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இதுக்கு மேலே ஒரு நீதிமன்றம்னு ஒரு மேல் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து யமன் சொல்லி யம தர்ம ராஜாவுடைய சபையோ அல்லது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அது நமக்கு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இதுக்கு மேலே ஒரு நீதிமன்றம்னு இருக்குது. அங்கே வந்து நமக்காக வாதிடுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. கருணை வந்து சிறிதுமே இல்லாத, எதற்கும் விலை போகாத, கருணை சிறிதுமே இல்லாத நீதிமான்கள், அவ்வளோதான். இங்கே நீதிமான்கள்னு சொல்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்விசிபிள் ஃபோர்ஸஸ். இந்த மாயா இயக்கத்தில் இந்த மாதிரி ஒரு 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 நியூட்ரல் ஃபோர்ஸஸ் அப்படி இருக்குன்னே கூட வச்சுக்கோங்க. அந்த நியூட்ரல் ஃபோர்ஸஸ் வந்து அந்த ஜஸ்டிஸ் வந்து அவங்க கொடுக்கறது தான், அவ்வளோதான். அவங்களும் செஞ்ச பாவத்திற்குரிய பலாபலனை வந்து அனுபவிக்கணும், புண்ணியத்துக்குரிய சுகத்தை அனுபவிக்கணும், இப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் இதுபடி தான் நடக்கும். ஏன்னா இங்கே வந்து பல பேர் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வந்து துயரத்தை வந்து அனுபவிக்கிறாங்க, கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. வள்ளலார் சொல்லக்கூடிய அந்த 7 துன்பங்கள் தான் ஞாபகம் வருது. பசி, பிணி, தாகம், இச்சை, எளிமை, பயம், கொலை, எளிமை. இந்த 7 விதமான துன்பங்களால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா உயிர்களும் வந்து இங்கே பாதிக்கப்படுது. மனிதர்கள் மட்டும் கிடையாது, ஓரறிவு தொடங்கி 6 அறிவு வரையிலான எல்லா விதமான ஜீவராசிகளும் வந்து இந்த 7 வகை துன்பத்தினாலும் பல வகைப்பட்ட துன்பங்களை அனுபவிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டம். அதை பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சித்திரவதையாக இருக்கும். நிறைய விஷயங்கள்லாம் வந்து அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ப துன்பங்களுக்கெல்லாம் வந்து காரணம்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவங்க அவரவர்கள் செய்யக்கூடிய செயல் தான் இங்கே அது வந்து காரணமாக இருக்குது.
வாழ்க்கையை வந்து கடவுளால் கொடுக்கப்பட்ட அந்த தற்சுதந்திரத்தை வந்து நம்ம வந்து ஒழுங்காக பயன்படுத்தி பிற ஜீவராசிகளுக்கு வந்து இம்சை இல்லாமல் சாத்வீக ஆகாரத்தை உண்டு, என்ன காரணத்துக்காக நம்ம இந்த பூமியில் பிறந்தோம் அப்படின்றத உணர்ந்து அதை நோக்கி வந்து பயணப்பட்டோம்னா இந்த மாதிரி துன்பங்கள்லேருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம். ஆனால் இது நான் சொன்னது வந்து முழுக்க முழுக்க உண்மை. இங்கே நமக்கு மேற்பட்ட ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி வந்து கொடுக்கறது தான் எல்லாமே. அதுதான் வந்து பாவ புண்ணியம் என்னன்றதை பிரித்து அவங்கவுங்கள அந்தந்த வாழ்க்கையில் வந்து புகுத்துது. இல்லைன்னா ஒரு சிலர் வந்து கோடீஸ்வரர் வீட்டில் பிறக்கிறதும் இன்னொருத்தர் வந்து ஏழையின் வீட்டில் வந்து பிறக்கிறதும் இதெல்லாம் நிறைய இருக்குது. இவ்வளோ வித்தியாசங்கள் வந்து இருக்குது. பணத்தால் வித்தியாசங்கள் இருக்குது. இன்னும் வந்து பலதரப்பட்ட காரணங்களால் வந்து வித்தியாசம் வந்து இருக்குது. அவங்களால வந்து சில பேர் பிணியோடு பிறக்கிறாங்க. அதனால் சில பேர் வந்து உடற்குறைகளோடு பிறக்கிறாங்க. பிறந்ததுக்கு அப்புறம் சில மாதங்கள்லேயோ சில நாட்கள்லேயோ சில பிரச்சனைகள் வருது. சிலருக்கு வந்து அற்பாயிலாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்மளுடைய முன்வினை பயனும் இருக்குது, நம்மளுடைய அஜாக்கிரதையும் இருக்குது. நன்றி.